ஹலோ, நம்ம பூ பூரி மாவு தட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். நம்ம கோதுமை மாவை வந்து நம்ம வந்து சப்பாத்தி போடுறதோட நம்ம வந்து இந்த மாதிரி பூரி போடுறது ரொம்ப நல்லது. சீக்கிரமாக வேலை முடியும். நம்ம பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் தடிமனாக இருக்கிறத விட்டுருங்க. விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி மொத்தமாக இருக்கிற இடத்துல இப்படி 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 செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நமக்கு பெருசாக இருக்கும். இதில் நான் கொஞ்சம் இந்த மாதிரி டப்பாவில் நான் வந்து மாவு போட்டு வச்சுருக்கிறேன். கீழே சிந்தாமல் கையில் எடுக்காமல். இது நம்ம எடுத்ததும் நம்ம மறுபடியும் மறுபடியும் உருட்டி தேய்க்காமல் நம்ம இதே மாதிரி இந்த மெத்தட்லேயே நம்ம வந்து செஞ்சுக்கலாம் பாருங்கள். இந்த இடத்துல அப்படி இப்படி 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 இருந்துச்சுன்னா இது மாதிரி செஞ்சுக்கோங்க. இது மாதிரி செஞ்சு நான் அடுப்பு பற்ற வச்சுருக்கேன் பாருங்கள். பூரி எப்படி வருது பாருங்கள். அதே மாதிரி நம்ம மறுபடியும் இதை அப்படியே உருட்டிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சால் நமக்கு சீக்கிரமாக பூரி ரெடி ஆயிரும். நல்லா நமக்கு நல்லா உப்பிரும்.
ரொம்ப கருக விடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து சீக்கிரமாக வந்து நமக்கு வந்து சப்பாத்தி போட்டாலும் இந்த எண்ணெய் தான் இருக்க போகுது. நல்ல நல்ல நம்ம வந்து இந்த மாதிரி செய்கிறதுனால நல்லா ஒட்டிக்கும், சப்பையாக போகாமல். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட நல்லாயிருக்கும். நம்ம வந்து தொட்டுக்க வந்து என்ன வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம வந்து எது வேணாலும் நம்ம உருளைக்கிழங்கு மசாலா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நம்ம வந்து நல்லா எவ்வளோ மாவுனாலும் திரட்டிட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்தோம்னா கரெக்டாக அளவு வரும். அதே மாதிரி மீ மாவு சலிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நான் வந்து மாவு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த ஓட்டை இந்த கேப் வச்சு இது மாதிரி செஞ்சு நம்ம செஞ்சோம்னா இது மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நான் வந்து மசாலா செஞ்சு இதுக்கு தொட்டுக்க வைக்கணும். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை செய்யுங்க. ஒரு முறை செய்யுங்க, ஒரு லைக் கொடுங்க. பாய்.